சர்வதேச நாணய நிதியத்துடனான இணக்கப்பாடு தொடர்பில் அரசாங்கம் தேர்தலுக்கு முன்னர் வழங்கிய வாக்குறுதிகளை மறந்து செயற்படுகிறது. இதனால் செலுத்த வேண்டிய கடனை குறைப்பதற்கு பதிலாக மேலதிகமாக இரண்டு தசம் மூன்று பில்லியன் டாலர் கடனையும் சேர்த்து செலுத்த வேண்டி ஏற்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நீர்கொழும்பில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ள மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச மேலும் கூறுகையில், பாரிய அளவில் மக்கள் ஆணையையும் பெரும்பான்மை ஆசனங்களையும் பெற்று ஆட்சி அமைத்துள்ள தற்போதைய அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியம் தொடர்பில் வழங்கிய வாக்குறுதிகளை மறந்து செயற்படுகிறது. இது மக்களுக்கு இழைக்கப்படும் துரோகமாகும். எதிர்க்கட்சியாக இருந்தபோது நாணய நிதியத்துடனான இணக்கப்பாட்டில் உள்ள குறைபாடுகளை கூறிக்கொண்டிருந்தனர். எனவே அதில் திருத்தங்களை மேற்கொண்டு புதிய ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். ஆனால் அதிகாரத்துக்கு வந்த பின்னர் அந்த வாக்குறுதிகளை மீறியுள்ளனர். சர்வதேச நாணய நிதியத்தின் கட்டமைப்பிற்குள் இருந்து கொண்டு நாட்டுக்கும் மக்களுக்கும் நன்மை பயக்கும் புதிய சர்வதேச நாணய நிதிய இணக்கப்பாடு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தி பல விடயங்களை பரிந்துரைத்துள்ளது. அப்போது ஜேவிபியும் புதிய கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தத்தை செய்து கொண்டு புதிய வேலை திட்டத்திற்கு செல்லவுள்ளதாக தெரிவித்துள்ளது. வெற்றி பெற்ற பின்னர் தாங்கள் கூறியதை மறந்துவிட்டு நாட்டு மக்களுக்கு நன்மை பயக்காத முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்பட்டுள்ள இணக்கப்பாட்டு ஒப்பந்தமே தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக மக்களின் அழுத்தம் மற்றும் கடன் சுமை அதிகரித்துள்ளது. சமூகத்தில் பாதிக்கப்படக்கூடிய பிரிவினரான குழந்தைகள், தாய்மார்கள் மற்றும் இளைஞர்கள் பெரும் பாரபட்சமான விளைவை எதிர்கொண்டுள்ளனர். நாடு என்ற வகையில் பாதகமான இணக்கப்பாடுகளில் ஈடுபடாமல் இது தொடர்பில் முதலில் பாராளுமன்றத்தின் கருத்தை கேட்க வேண்டும். இலங்கைக்கு பாதகமான இணக்கப்பாட்டில் ஈடுபடக்கூடாது. எமது நாட்டின் கடன் சுமை அதிகரிக்கும் போது சுகாதாரம், கல்வி, விவசாயம், மீன்பிடி போன்ற துறைகளில் பல பிரச்சனைகள் ஏற்படும். இது தொடர்பில் மக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும்.
I M F ප්‍රතිපත්තිය තවදුරටත් ක්‍රියාත්මක කිරීම. අපි දකිනවා මේ ක්‍රියාව බරපතල පාවා දී ජනතාව රැවටි විපක්ෂයේ ගත කරපු කාලේ I M F ගිවිසුමේ තිබෙන අඩුපාඩුකම් ගැන කතා කරා.